அத்தியாயம் 2. தூரத்திலே ஆறுமுகம் வந்து கொண்டிருப்பதை அறிந்தும் அவனை பார்க்க விரும்பாதவர் போல் பலவேசம் பிள்ளை அங்கிருந்த தினசரியை முகத்துக்கு நேராக தூக்கி பிடித்தபடி படித்துக் கொண்டிருந்தார். ஆறுமுகம் அமைதியாக சிறிது நேரம் எட்ட நின்று கொண்டிருந்தான். பின்னர் பொறுமையை இழந்து விட்டவனைப் போல் அவரது கவனத்தை திருப்ப, எஜமா கும்பிடுறேனுங்க என்றான் துண்டை கக்கத்தில் இடுக்கிக் கொண்டபடி. பலவேசம் பிள்ளையும் அப்போதுதான் அவனை கவனித்தவர் போல், அடடே, யாரா அது? ஆறுமுகமா? ஏது இவ்வளவு தூரம் காலாங்காத்தாலே என்றார். ஆறுமுகம் தயங்கினான். அவன் முகம் மிகவும் வாட்டமடைந்திருந்தது. தலையை சொரிந்தபடி, மேனேஜர் ஐயாவே வழியில பார்த்தேன், என்னமோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு பிடுங்க எஜமா, எல்லாம் இந்த மன்னாராலே வந்தது. ஏண்டா ஆறுமுகம், இதுதானேடா உங்க பொழப்பு? எந்த லோகத்துல இருக்கிறோம்ங்கிறதே புரியாம தலைகால் தெரியாம அட்டகாசமாக தப்பும் தண்டாவும் பண்ண வேண்டியது, போதை தெளிஞ்சதும் காலில் வந்து விழுந்துட வேண்டியது, குடிகாரன் பொழப்பு இதுதானேடா. கள்ளுக்கடையை மூடினா வார்னிஷ் கடைக்கு போய் நிக்கிறீங்க, அவன் கலக்கி கொடுக்கறத வாங்கி குடிச்சிட்டு குடல் வந்து சாகுறீங்க. நானும் தெரியாம தான் கேக்குறேன், பெண்டாட்டி பிள்ளை என்கிற பாசமோ குடும்பங்கிற பொறுப்போ இல்லாத நீங்கள்லாம் ஏன் அநியாயமா ஒரு பாவம் அறியாத பெண்ணை கல்யாணம்ங்கிற பேரால கட்டிக்கிட்டு வந்து சித்திரவதை பண்றீங்க? ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க எஜமா, இதுதாங்க கடைசி வாட்டி, இனிமே அந்த சனியனை கையாலே தொடலீங்க. டேய் டேய், இப்போ நீ தெளிவிலேயே இருக்கடா, குழஞ்சு பேசுற, ராத்திரி பார்த்தாலே தெரியுது உன் கையில பட்டாக்கத்தியிலே சுழலுதான், குப்பமே நடுங்குதாமே. ஏன்டா உன்னோட இன்னும் புதுசா எத்தனை பேரு சேர்ந்திருக்காங்க? நம்ம பண்ண ஆளுங்கள்ல யாராச்சும் பாக்கி உண்டா? அதெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லைங்க எஜமா. உண்மையை சொல்லுடா, போன வாரம் என்ன செஞ்சேங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா? எத்தனை சத்தியம் பண்ண? தப்பு தாங்க எஜமா. என்னடா இது, எதுக்கெடுத்தாலும் செய்ததெல்லாம் செஞ்சுப்புட்டு தப்பு தப்புன்னு ஒரு வார்த்தையில பேசிட்டா எல்லாம் சரியா போயிடுமா? பட்டாமணியும் சேர்வைக்கு உன்னால எவ்வளவு ரூபா நஷ்டம்னு தெரியுமா உனக்கு? மன்னிச்சிடுங்க, ஏதோ அன்னைக்கு கொஞ்சம் ஓவரா போயிடுச்சுங்க. இங்கிலீஷ் வேறவா இந்த அழகுல? எதுடா ஓவரு? நீ குடிச்சதா இல்ல நீ செஞ்ச காரியமா? ஆறுமுகம் மிகவும் தாழ்ந்த குரலில் கூறினான். ரெண்டும் தானுங்க. பலவேசம் பிள்ளை அவனை வெறுப்போடு பார்த்தார். இதை சொல்றப்ப உனக்கு வெக்கமா இல்லையா ஆறுமுகம்? சேர்வையோட ஆளுங்களை அரிவாளால வெட்டுறதா நினைச்சுக்கிட்டு அவர் தோட்டத்துல தலை போட்டு நின்ன வாழையெல்லாம் வெட்டி சாச்சி புட்டீங்களே பாவிங்களா. தன் மீது அடுக்கடுக்காய் சுமற்றப்படுகிற குற்றங்களை எல்லாம் ஒப்புக்கொள்கிற பாவனையில் ஆறுமுகம் மௌனமாக குனிந்த தலை நிமிராமல் நின்று கொண்டிருந்தான். என்னடா நான் கேட்கிறேன் பதிலே காணோம் என்று பலவேசம் அவனை மௌனத்தை கலைத்தார்.
ஏதோ புத்தி கெட்டு போச்சு, இனிமே இப்படி நடக்காதுங்க. 1000 ரூபாய்க்கு மேல நஷ்டமாமே. உன் புத்தி கெட்டு போனதுக்கு அவருக்கு 1000 ரூபாய் அபராதமா? 1000 ரூபாய் யாரடா கொடுப்பா? ஆமாங்க, நஷ்டம் கொஞ்சம் அதிகம் தானுங்க என்று ஆறுமுகம் கூறிக்கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட பலவேசம் பிள்ளை வெறுப்போடு, கூட சேர்ந்து ஆமோதிக்கிறீங்களாக்கும்? ஏண்டா மரத்துக்கும் மனுஷனுக்கும் கூட வித்தியாசம் தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு குடியா கேக்குது என்று பலவேசம் கேட்கும்போது ஆறுமுகம் இடைமறித்து கூறினான். நான் பாதியிலேயே உஷாராயிட்டேனுங்க. மன்னார்கிட்ட சொன்னேன், டே இதெல்லாம் வாழைங்கடா, ஆளுங்க இல்லை போல இருக்குன்னு. ஆனா இந்த மன்னார் தான், சி போடாமட்டி, குடிச்சிட்டு உளறியா? ஒவ்வொருவனும் தலையிலே முண்டாசையும் கட்டிக்கிட்டு தடி தடியா கையை நீட்டி மறிக்கிறது புரியல, சீவுங்கடா இவங்க கழுத்தை எல்லாம்னு கத்திக்கினே சீவி தள்ளி போட்டான் என்றான். இதையெல்லாம் கேட்க கேட்க பலவேசம் பிள்ளைக்கு ஒருபுறம் கோபமாகவும் மறுபக்கம் பரிதாபமாகவும் இருந்தது. சரி சரி, வாய மூடுடா, நீயும் உன் மன்னாரும். வெக்கமா இல்ல இதையெல்லாம் இப்போ சொல்றப்போ? நீங்க பண்ணி இருக்கிற அட்டகாசத்துக்கு சேர்வை செய்யறதா இருந்தாருன்னு தெரியுமா? மேனேஜர் சொன்னாருங்க, நீங்க சமாதானம் பண்ணி பணத்தை கொடுக்கலன்னா போலீஸ்ல எங்களை ஒப்படைச்சி இந்நேரம் கம்பி என்ன வச்சிருப்பாரு. நிதானமா இருக்கிறப்போ எல்லாம் அழகாத்தான் பேசுற, இப்படி எத்தனை நாளைக்கு தான் ஊர்க்காரங்க எனக்கு மரியாதை கொடுத்து உங்களை விட்டு வச்சிருப்பாங்க? எல்லாத்துக்குமே ஒரு எல்லை உண்டு இல்லையா? மாரியாத்த சத்தியமா இனிமே அந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேனுங்க. ஆறுமுகம், சாமியை எதுக்குடா இப்ப இழுக்கிற? சத்தியம்தான் சர்க்கரை பொங்கலாச்சே உங்களுக்கு. குடிச்சிட்டு தெரியற நீங்க பண்ற சத்தியமெல்லாம் பழிக்கிறதுனா உங்க அத்தனை பேரோட தலையும் என்னைக்கோ பொடி பொடியா இருக்கும். உங்க பொய் சத்தியத்துக்கு பயந்து சாமியே ஊரை விட்டு போய் ரொம்ப நாளாச்சுடா ஆறுமுகம் என்று பலவேசம் கூறிக்கொண்டிருக்கும் போதே களத்துமேட்டு ராமன் பவ்யமாக வந்து நின்றபடி, வணக்கங்க எஜமா என்றான். பலவேசம் பிள்ளை அவனை பார்த்து, ஆமா நீங்க ரெண்டு பேரும் மாத்திரம் வந்திருக்கீங்களே, பாக்கி பேரெல்லாம் எங்க, இன்னும் போதை தெரியலையா என்று கேட்டார். ராமன் ஆறுமுகத்தை பார்த்து கொண்டே, இல்லைங்க என்று இழுக்கவுமே, என்ன இல்ல, போதை தெரியலையா என்றார் பலவேசம் பிள்ளை கிண்டலாக. ராமன் சிரித்தபடி, அது இல்லைங்க, மாயாண்டி கணக்கப்புள்ள ஐயாவை இட்டார போயிருக்கான், கோவிந்தசாமி சாக்கு தேய்ச்சிக்கிட்டு இருக்கான், தொலப்பன் என்னடா ஆனா என்றார் பலவேசம் பிள்ளை ராமனை பார்த்து. அவன் தயங்கியபடியே, காட்டுக்கு போயிருக்கானுங்க என்றான். ஏன் நீ போறதுக்கு பதிலா அவனை அனுப்பிட்டியாக்கும் காட்டுக்கு? ஏண்டா உனக்கு போய் ராமன் யாருடா பேர் வச்சது? நீ கெட்ட கேட்டுக்கு 3 பொண்டாட்டி வேற, கூப்பிட்ட குரலுக்கு ஒருத்தியும் ஓடி வந்து சுருட்டுக்கு நெருப்பு தரலன்னு வீட்டுக்குறைக்கு நெருப்பு வச்சு லங்கா தகனம் பண்ணினவன் இல்ல நீ என்று பலவேசம் பிள்ளை கூறி கொண்டிருக்கும் போது காவி ஏறிய பற்கள் தாறுமாறாக தெரிய ராமன் சிரித்தான். சிரிக்காதடா. ஆமா, பட்டை சாராயம் காய்ச்சறதுல தொலப்பன் கில்லாடியாமே என்று கேட்டார் பலவேசம் பிள்ளை. உடனே ராமன் வேகமாக, அதுக்கு இல்லைங்க, வீட்டுல விறகில்லேன்னு தான் காட்டுக்கு போயிருக்கான் என்று விளக்கம் கொடுத்தான். பலவேசம் பிள்ளையும் விடாமல், அதுக்கு சுள்ளி பொறுக்க இவன் தான் போகணுமோ? பெஞ்சாதியை அனுப்பிட்டு இங்க வர்றது வேலை இருக்குன்னு தெரியுமில்ல என்று கேட்டார். ராமன் மௌனமாக ஆறுமுகத்தின் முகத்தை பார்த்தான். ஏண்டா முழிக்கிறீங்க? சம்பாதிக்கிற காசை ஒழுங்கா வீட்டுல கொண்டு போய் கொடுத்தாதாண்டா கட்டுனவ வாய்க்கு ருசியா பண்ணி போடுவா. கிடைக்கிறதையெல்லாம் மதுக்கடைக்கு அழுதுட்டு வீட்டுக்கு போனா வெறுங்கை முழம் போடுமா? இல்ல கழியாலே அடிச்சு மண்டைய பொளந்தா கஞ்சிக்கு தொட்டுக்க பதார்த்தம் ஆகாயத்துல இருந்து குதிச்சு வந்துடுமா? சரிதானடா ராமா நான் சொல்றது என்று ஆறுமுகத்திற்கு உரைக்கிறார் போல பலவேசம் பிள்ளை கேட்கவும், ஆமாங்க எஜமா, எங்க குடும்பத்துல நடக்கிறது உங்களுக்கு தெரியாது என்னங்க இருக்கு எஜமா என்று ராமன் ஒத்துப்பாடினான். சரி சரி, மத்தவங்களையும் கூட்டிக் கொண்டு கணக்க பிள்ளையோட சாவடிக்கு போய் இருங்க. இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ளே எல்லா நெல்லையும் அளந்து மூட்டை கட்டியாகணும். இந்த சாவி, நானும் பின்னாலேயே வந்துடுறேன் என்று ஆறுமுகத்திடம் சாவியை பலவேசம் பிள்ளை கொடுத்தார். அவர்கள் புறப்பட்டு போனதும் பலவேசம் பிள்ளை பூவாயிடம் சில திட்டங்களை கூறினார். அதன்படி கிராமத்து பெண்களை எல்லாம் ஒன்று கூட்டி எல்லோருடைய ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொண்டு வந்து தன்னிடம் கூறுமாறு சொல்லி அனுப்பினார். பூவாயியும் மகிழ்ச்சியோடு புறப்பட்டு சென்றாள்.